வாழ்த்துக்கள். வந்து அமர்ந்த தருணம், வந்து அமர்ந்த தலம் அது திரு செந்திலகம். திரு செந்திலகம் என்ற நாமத்தை சூ சூட்டிய அகத்திய பெருமானுக்கு தெரியும் செந்திலகம் என்பது இங்கு மட்டும் இல்லை, மேலும் உள்ளது செந்திலகம். செந்தில் அகம், முருகன் வாழும் தலம். எவ்வாறு இந்திரதேவனுக்கு ஒரு தலம் உள்ளதோ அதைப்போல் சிவபெருமானுக்கு ஒரு தலம் உள்ளதோ முருகப்பெருமான் அமரும் தலம் திரு செந்திலகம். அங்கு சென்றால் நீ கண்ட மேகத்திலே நீ சென்றதன் பலன் என்னவென்றால், எவ்வாறு அங்கு சென்றாய் என்றால் அது சக்கரங்களின் இயக்கத்தால் உன் ஆன்மா செய்த பெரும் பயணம் அது. அவ்வாறு நீ சென்று கண்ட மேகங்கள் தான் நீ கடந்து சென்ற உலகங்கள், லோகங்கள். நீ அடைந்து நின்ற தலம் திரு செந்திலகம். செந்திலகத்தின் மகிமை என்னவென்றால், அத்தலத்தில் சென்று இறங்கியவுடன் முருகனை அனைத்து பருவங்களாக கண்டுகொண்டே செல்லலாம். அதில் முதல் குழந்தை பருவத்தில் உள்ள முருகன், அதைத்தான் நீ கண்டாய். இன்னும் சற்று நேரம் அமர்ந்து அமைதியாக மனதை விடுத்திருந்தால் செந்தில் ஆண்டவனை வள்ளி தேவசேனாவுடன் கண்டிருப்பாய், பருவ நிலைகளிலே கண்டிருப்பாய். நீ சென்று கண்டது அது செந்திலகம்தான் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
நன்றி.
இதெல்லாம் இங்கு வந்து அமர்ந்த அத்தருணம் நமது இயக்கங்களுக்கு மேலான இயக்கமான அகத்திய பெருமானும் வாலை சித்தர் அவர்களின் ஒட்டுமொத்த சக்தியின் உந்துதல் காரணமாக நமது நிலைகள் மாறி தடுமாற்றமற்ற நிலைகளிலே சகடையிலே நம்மை ஏந்தி செல்வது போல் உனது உடலை விட்டு ஆன்மா மட்டும் பயணிக்கும். அவ்வாறு பயணிக்கும் வேளையிலே உன் உடலின் பலு உனக்கு தெரியாது.
சுத்தமாக தெரியல.
நீ மிதக்கும் நிலையிலே இருப்பாய்.
ம்.
ஏனென்றால் உன் ஆன்மா வெளியே வந்து உன் நினைவலைகளை ஏந்தி செல்கிறது. மற்றவையெல்லாம் இங்கு உள்ளது. இங்கு உள்ள இயக்கங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். அப்பொழுது உன் ஆன்மா கடந்து சென்று இவர்களின் உந்துதலால் நீ அங்கு சென்றாய். அங்கு சென்றவுடன் உன் குழப்பம் காரணமாக அந்நிலை கலைந்தது.
ம்.
இன்னும் சற்று நேரம் நீ அமர்ந்து கண்மூடி இருந்தால் திருமுருகனின் அனைத்து பருவங்களையும் கண்டிருக்கலாம் என்று கூறி வாழ்த்துக்கள் கூறி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
நன்றி.
பிரபஞ்ச மகாசபையில் தவநிலையில் சித்தனையும் சிவசபையையும் ஏற்று நின்று வணங்கி வாழ்த்தி தவநிலையில் அமர்கின்ற பொழுது நிகழ்வது பிரபஞ்ச பயணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பல்வேறு பிரபஞ்சத்தில் இருக்கும் லோகங்களுக்கு பயணம் செய்கின்ற ஆற்றலினை ஒருவன் தவநிலையில் பெறலாம். அது எவ்விடத்தில் தவம் இருக்கின்ற பொழுது பெறலாம் என்பது அது அவனவனுடைய சரணாகதி நிலைக்குள் இருந்து வழங்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். அத்தகைய பேராற்றல் கொண்ட நிலை கொண்ட சபையே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம். யாம் நல் நிலையால் தன்னை அவ்வாறு தவநிலையில் சித்தன் கூறியவாறு வேண்டுதல் நிலையில்லா வணங்குதல் வாழ்த்துதல் நிலையோடு தவத்தில் அமர்கின்ற பொழுது அந்நிலையில் அவ்வேளையில் நீர் மட்டும்தான் தனியே பிரபஞ்சத்தில் அமர்ந்திருந்தாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வேளையில் உன்னை இகலோகத்திலிருந்து பிரித்து நீர் அமர்ந்து காண்கின்ற தவமதிலே பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்கின்றாய். இதைத்தான் விஸ்வாமித்திரன் ஆன்மா பயணப்படுகின்றது என்று உரைக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன். அவ்வான்மா பயணப்படுகின்ற தலங்களுக்கெல்லாம் சென்று பார்த்து வருகின்ற தவங்களை மீண்டும் பெற வேண்டும், அதீத காட்சிகளை பெற வேண்டுமெனில் உமது இல்லத்தில் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் ஒரு விளக்கேற்றி அற்புதமாக ஒரு நாளிகை தவம் காண். சிவசபை நோக்கி அமர்ந்து அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து தவம் காண்கின்ற பொழுது ஏற்றமுடன் இந்நிலை உயரும். இகலோக நிலையில் அருள்வளம் ஆரோக்கிய நலவளம் பொருள் வளம் பெற்று ஞான பலம் பெற்றும் வருகின்ற ஆசிதனை அகத்தியன் வழங்குகின்றோம் உமக்கு.
மகா வாலை சித்த தேவாய நமக. போன சச்சங்கத்தில் வந்து ஒரு பணத்தை வந்து சஷ்டி நாளில் அகத்திய பெருமான் ஐயா கொடுக்க சொன்னாங்க. இன்றைக்கி காலையில் எட்டே முக்கால்லேருந்து பத்து மணிக்குள்ளே வீட்டிலேருந்து அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. அதை வந்து உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறாரு நடராஜன் அவங்க.
சின்ன வினா ஒன்று.
சின்ன வினா ஒன்று அவர் கொடுக்குறாரு.
இந்த கோர்ட்டில் கேஸ் வந்து முடிஞ்சதுங்க சாமி. ஆனால் ரொம்ப ரொம்ப நாளாக வந்து விடிவு கிடைக்க மாட்டேங்குதுங்க.
இடம்
தீர்ப்புக்கு வர்றது மட்டும் தள்ளி போயிட்டுருக்கு. தீர்ப்பு சொல்கிற நாள் மட்டும் அது தளம் பற்றிய கேள்வி.
ஒரு தளம் பற்றிய சர்ச்சை. அனைத்து விசாரணை நிலைகளும் நிறைவடைந்து விட்டது. இறுதி நிலை மட்டும் முடிவு மட்டும் வேண்டும்.
தீர்ப்பு தீர்ப்பு தேதி மட்டும் தள்ளி தள்ளி போட்டிருக்காங்க. அந்த நீதிபதியும் எழுதி விடுங்க.
அகத்தியன் தீர்ப்பு எழுதிவிடுகின்றோம் விரைவாக. பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றமிகு சஷ்டி பெருவிழாவில் வந்தமர்ந்து சத்துரு சடாச்சர சம்கார நாயகனுடைய அற்புத விழா அன்று ஆகம நிலைதனை நிறைவேற்ற கூறிய அந்நிலையை நிறைவேற்றி அற்புதமாக இன்னுமொரு அத்தகைய வழக்கு நிலை நிறைவடைய வேண்டும், அதன் இறுதி நிலை வேண்டும் என்று வேண்டி நிற்கும் அற்புதமான சச்சங்க நிகழ்வுதனை ஏற்றமுடன் கிளை சபை ஆசானோடு இணைந்து உமது இல்லத்தில் நிறைவேற்றி ஏற்றம் கொண்ட சித்தர்களை அழைத்து வந்து அமர வைத்து ஆசி பெற்ற இல்சபை கண்டவனே அற்புதமான ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன். சிவமகா வாலை சித்தனுடைய அனுக்கிரக நிலையால் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய கணங்களின் நிலையால் உமக்கு தீர்ப்பு இன்னும் நிச்சயமாக ஒரு மண்டல நாட்கள் உமை வந்தடையும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
நான் விற்கலாம் போனால் தடை பண்ணாங்க. அப்புறம் என்ன இப்போ அவங்க வர்றாங்க, சேர்ந்து விற்று போடலாம் அப்படின்னு. அவங்க நம்பி போகலாமா? அதான்.
ஓ, பங்கீட்டாளரை நம்பி செல்லலாமா?
ஆமாம்,
நிச்சயமாக உமது கரத்தில் வேல் இருக்க, அற்புதமாக சிவமகா வாழைச்சித்தனுடைய செங்கோல் இருக்க தைரியமாக இணைந்து பணியாற்றி வெற்றி நிச்சயம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
சரி, சரிங்க சார், நன்றி.